பிக் பாஸ் வந்து எனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. அந்த டாஸ்க் என்னன்னா, அஞ்சு ஆறு பேர் இருக்கீங்க. நான் நாளைக்கு போகும்போது உங்களை வந்து ரெண்டு பேர் கூட்டிட்டு போயிடுவேன் என் கூட.
என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? வியானா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாண்ட்ராவையும் விக்ரமையும் மிட்வீக் எவிக்ஷனில் வெளியில் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. வீடியோ ஆதாரத்தை பாருங்கள்.
நான் வரமாட்டேன். ஏன் நைட்டு நான் எழுப்புனா வந்துதான் ஆகணும், வரமாட்டேன்லாம் சொல்லக்கூடாது.
சாண்ட்ரா வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நைட்டு நான் லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எழுப்புவேன், கப்பு சுப்புன்னு என் கூட வரணும்னு சொல்லிட்டு வியானா சொல்கிறாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பாருங்கள்.
எழுப்பினா வந்துடணும். சபரி கலாக்குட்டியில உன்னை எழுப்ப முடியாத ஒரு சூழ்நிலையா இன்னைக்கு அமீனா அமைச்சிட்டாங்க.
இந்த இடத்துல வியானா என்ன சொல்கிறாங்கன்னா, சபரி என் செல்லக்குட்டி இல்லை, உன்னை எழுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை எனக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பாருங்கள்.
நைட்டு நம்ம லைட் ஆஃப்க்கு அப்புறம் தூங்குவோம்ல, நைட்டோட நைட்டு நான் ரெண்டு பேரும் கூட்டிட்டு போயிடுவேன்.
நைட்டு லைட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்கு லைட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் இந்த வீட்டில் ஒரு கருப்பாடு இவ்வளோ நாள் எப்படி ட்ராவல் பண்ணுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு நபரையும், இவங்க முழுக்க முழுக்க பிக் பாஸ் வீட்டில் மிச்சர் தான் தின்னுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற அந்த நபரையும், ரெண்டு நபரை பிக் பாஸ் வீட்டை விட்டு இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்கு வியானா கூட்டிகிட்டு போக போகிறாங்க. என்னுடைய கெஸ்ஸிங் சபரி, விக்ரம், சாண்ட்ரா மூணு பேர்த்தில் விக்ரம் சாண்ட்ராவை மிட்வீக் எவிக்ஷனில் வியானா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு சபரி, விக்ரம், சாண்ட்ரா இந்த மூணு பேரில் யார் ரெண்டு பேர்த்த மிட்வீக் எவிக்ஷனில் வியானா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அந்த ரெண்டு நபரை ஒன் செகண்ட் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.